நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் எம்ஜிஆர் சின்ன வயசுல சந்தோஷமா இல்ல. நடிக்கிறதுக்கு போறாரு, இந்த காலையில மேக்கப் போட்டு உட்காந்துருக்காரு. சாயங்காலம் வரைக்கும் காலை 8 மணிக்கு மேக்கப் போட்டு உட்காந்துருக்காரு, கூப்பிடவே இல்லை யாரும். மறுநாள் போனாரு, காலையில மேக்கப் போட்டாரு, 9 10 11 12 1 2 3 5 மணி ஆகி போச்சு. யோ போயா நாளைக்கு வாங்கினாங்க. கிரேட் எம்ஜிஆர், not ஆண்ட எம்ஜிஆர் 17 நாள் மேக்கப் போட்டு சும்மா உட்காந்து ஒரு ஷாட் வரவே இல்லை. கடைசி நாள் எல்லிசா தங்கணும் டைரக்டர், ஏப்பா சைக்கிள் இருக்காயா அவங்ககிட்ட அப்படின்னாங்க. போலீஸ் ஸ்டேஷன் தானே, சைக்கிள் தானே, சைக்கிள் இல்லையா, சைக்கிள் நம்ம எப்படி பண்ணுறது, will shoot it some other day அப்படின்னு. இருங்க ஒரு பொட்டி கடை, பொட்டி கடை சைக்கிள் இருக்குது, ஓடி போய் சைக்கிள் எடுத்து யாரோ சைக்கிள் வந்து லெஃப்ட் ரைட்டாக சைக்கிளை ஓட்டுறாரு. ஓட்டிருக்கும் போது சைக்கிள்காரன் வந்தான், யோ திருடன் திருடன் சைக்கிள் திருடனா. உடனே டைரக்டர் சொன்னார், டெல் ஹிம் இது சைக்கிள் is acting, எனக்கு தெரியும் இங்கிலீஷ் எனக்கு தெரியும், சைக்கிள் கொடுக்க சொல்லியாண்ணா. இவர் நேராக ஓடி போய், அப்பா நினச்சிக்காதீங்க, 17 நாள் டெய்லி மேக்கப் போட்டு உட்காந்தேன், ஒரு நாள் கூட ஷார்ட் வரல, எனக்கு இந்த சைக்கிளை இன்னைக்கு ஷார்ட் வராது சார், நான் திருடன்லாம் கிடையாது சார், இந்த ஷார்ட் மட்டும் கொண்டாந்து தருவாங்க. அந்த சைக்கிள் சொந்தக்காரன் தான் பராசக்தி டைரக்டர் கிருஷ்ணன் பஞ்சு. அப்புறம் அதே டைரக்டர் இவர் பெற்றால் தானே பழையான் பின்னர் ஹீரோ நடிச்சார்.
உன் தலைமுறையிலாவது எல்லாருக்கும் இந்த நல்ல புத்தி வரட்டும். சாப்பிடு. இந்தா.